Suriya நடிப்பில் SiruthaiSiva இயக்கிய கங்குவா திரைப்படம் நேற்று வெளியானது. படம் வெளியானது முதல் பெரும்பாலான ரசிகர்கள் வைத்த ஒரே விமர்சனம் படத்தில் சப்தம் அதிகமாக இருக்கிறது என்பதுதான். ஒன்று படத்தில் உள்ள கதாபாத்திரங்கள் அனைவரும் கத்திக்கொண்டே இருக்கிறார்கள், அல்லது பின்னணி இசை அதிகளவில் உள்ளது. அடுத்தடுத்த காட்சிகளுக்கு பிறகு படத்துக்கான விமர்சனங்களும் கூடின. நேர்மறையான விமர்சனங்களுக்கு மத்தியில் எதிர்மறையான விமர்சனங்கள் அதிகரிக்கத் தொடங்கின. சமூக ஊடகங்களில் நிறைய மீம்கள் உருவாக்கப்பட்டு பகிரப்பட்டு வருகின்றன. கங்குவா திரைப்படம் இந்த அளவுக்கு எதிர்மறையான விமர்சனங்களுக்கு தகுதியானதா என்று கேட்டால் படத்தை வைத்துக்கொண்டு மட்டும் பதிலளிப்பது சரியாக இருக்குமா என தெரியவில்லை. படத்துக்காக செய்யப்பட்ட விளம்பரமும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. தயாரிப்பாளர் கே இ ஞானவேல் ராஜாவின் பேச்சுகள் ஒரு முக்கிய காரணமாக மாறியுள்ளன. ரூபாய் இரண்டாயிரம் கோடி வசூல் அள்ளும் என்று நேர்காணல் ஒன்றில் பேசினார். இசை வெளியீட்டு விழாவின் போது டிசம்பரில் கங்குவா வெற்றி விழா நிச்சயம் நடக்கும். இசை வெளியீட்டு விழாவுக்கு வழங்கப்பட்ட அனுமதிச் சீட்டை வைத்துக்கொண்டே கங்குவா வெற்றி விழாவிலும் ரசிகர்கள் பங்கேற்கலாம் என மிகுந்த நம்பிக்கையுடன் பேசினார். இந்தியாவில் எந்த ஒரு திரைத்துறையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்கள் கங்குவாவை வாயை பிளந்து பார்ப்பார்கள் என்று சூர்யாவும் பேசியிருந்தார். இந்த பேச்சுகள் அனைத்தும் ரசிகர்கள் மனதில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மிகப்பெரிய அளவில் அதிகரித்தது. இதை பூர்த்தி செய்ய கங்குவா தவறியதால் விமர்சனங்கள் இந்த அளவுக்கு தீவிரமாக வந்துள்ளன. படத்தில் குறையே இல்லையா, இது மட்டும்தான் பிரச்சனையா என்றால் நிச்சயமாக படத்தில் நிறைய குறைகள் உள்ளன. அந்த குறைகளை தாண்டி தனிநபர் தாக்குதல் வருவதற்கு காரணம் இந்த விளம்பரங்கள் என்றே சொல்லலாம். படத்தில் சத்தம் அதிகமாக இருக்கிறது என்ற விமர்சனம் படக்குழுவை சென்றடைந்துள்ளதாக தெரிகிறது. சத்தத்தை குறைக்கச் சொல்லி திரையரங்கு உரிமையாளர்களிடம் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வரும் நாள்களில் படத்தில் திருத்தங்கள் இருக்கும் என எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் தனிநபர் தாக்குதல், மரியாதை குறைவு போன்ற விஷயங்களை விமர்சனங்களில் இருந்து தவிர்த்துவிட்டால் விமர்சனங்கள் விமர்சனங்களாக மட்டுமே இருக்கும். திரைத்துறையினரும் படத்தின் தரத்துக்கு ஏற்ப அதற்குரிய அளவுகோலில் விளம்பரங்களை செய்தால் சேதாரம் குறைவாக இருக்கும் என்பது கடந்த கால தோல்வி பட அனுபவங்களிலிருந்து தெரிகிறது.